நம்ம ஏசப்பா வந்து ஜெபத்தை கேட்கிறவங்க. எங்க ஜெபிக்கிறதுனால ஜெபத்துல ஜெபித்து ஜெபித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவே மாட்டாரா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்பாங்க ஏசப்பா. அந்த ஜெபத்தை கேட்கிறவர் தான் நம்ம ஆண்டவர். ஜெப ஜெபிக்கும் போது சில காரியங்கள்ல வந்து தாமதம் ஆகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஜெபித்த உடனே சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காது. சில நேரம் ஜெபி காத்து வைப்பாரு, அதுல பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருப்பார். அதனால நீங்க எக்காரணத்தை கொண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க, அவசரப்படாதீங்க. ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வேலை அவர் வேலை வரணும். எந்த ஒரு காரியத்துக்குமே அவர் வேலை வந்தாதான் அந்த வேலை சக்சஸா முடியும். ஆச்சரியப்படும்படியாக ஆண்டவர் செய்வார். அதனால நீங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாத்துக்கும் அந்தந்த வேலை கரெக்டா நடத்திக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் கலங்காதீங்க. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன், மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழி அறியாமல் நான் திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழி அறியாமல் நான் திகைத்து நின்றாலும், வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே, வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே, வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே, வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். கடலின் கடலின் அலையில் நான் பயணம் சென்றாலும் காற்றும் புயலுமா என்னை எதிர்த்து வந்தாலும், கடலின் அலையில் நான் பயணம் சென்றாலும் காற்று புயலும் என்னை எதிர்த்து வந்தாலும், எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே. கர்த்தர் முன்னே செல்வதாலே கலக்கமில்லையே. கர்த்தர் முன்னே செல்வதினால் கலக்கமில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வியாதி வறுமையால் சோர்ந்து போனாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்து கொண்டாலும், வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்து கொண்டாலும், ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே. ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே. கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே. கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும், திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும், அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும், திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும், சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கம் இல்லையே. சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கம் இல்லையே. கர்த்தர் கருணை என்னை தாங்கும் வருத்தம் இல்லையே. கர்த்தர் கருணை என்னை தாங்கும் வருத்தம் இல்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் இருக்கிறார், பார்த்துக்கொள்வார்.